வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா பெரியாஸ்பத்திரி, மதுரை பெரியாஸ்பத்திரி இருக்குல்ல, பாருங்கள். மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை பார்த்தீங்களா? அந்த மெயின் ரோடு தாங்க அது. இது அண்ணா பஸ் ஸ்டாண்டு அண்ணா பஸ் ஸ்டாண்டுக்கும் இது கோரிப்பாளையத்துக்கும் போகிற பெரியார் பஸ் ஸ்டாண்டு பாதை ரோடு இது. பாருங்கள், இந்த கழிவுநீர் வாய்க்காலில் எவ்வளோ தண்ணி தேங்கி நிற்குதுண்டா, அப்போ கொசு உற்பத்தி ஆகாமல் என்னங்க செய்யும்? இப்போ பாருங்கள், எவ்வளோ தண்ணி தேங்கி நிற்குதுன்னு பாருங்கள். இந்த தண்ணி தேங்கி நின்று கொசு உற்பத்தி ஆகி டெங்கு காய்ச்சல் அதிகமாக வரப்போகுது. டெங்கு காய்ச்சல் வந்து ஏற்கனவே மக்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. பாருங்கள், இந்த கழிவு நீரெல்லாம் போகிறதே கிடையாதுங்க. போகாமல் இப்படி தேங்கி நிற்கிறதுனால கொசு உற்பத்தி அதிகமாக. இங்கே பாருங்கள், இந்த வாய்க்கால் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். பாருங்கள், எவ்வளவு குப்பையும் கூளமும் இப்படி கிடந்தா இந்த தண்ணி எப்படிங்க போகும்? இதை மதுரை மாநகராட்சி நிர்வாகம் இதை சுத்தம் செஞ்சு இந்த தண்ணியை பூரா வடிக்கிறதுக்கு வேலையை பார்க்கணுங்க. வேலையை பார்க்காம இப்படி விட்டால் என்ன ஆகும்? மக்களுக்கு டெங்கு காய்ச்சல், மலேரியா காய்ச்சல் வந்து அதிகமாக போய் இப்போ சாக போகிறாங்க பாருங்கள். இதை வந்து மதுரை மாநகராட்சி நிர்வாகம் இதை வந்து உடனடியாக இதை சுத்தம் செஞ்சு இந்த மக்களை காப்பாற்றணும். இங்க பாருங்கள், எப்படி முளைச்சி போயிருக்கு இந்த புல் பாருங்கள். இந்த வாய்க்காலுக்குள்ளே இந்த புல் முளைச்சி போய் கிடக்கு பாருங்கள் உறவுகளே. மாநகராட்சி நிர்வாகம் இதை உடனே இதை சரி செய்யணும் உறவுகளே. பாருங்கள், எவ்வளோ ஒரு அக்கிரமமாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு பெரிய ஆஸ்பத்திரி இருக்கிற இடத்துல இந்த மாதிரி கழிவுநீர் தேங்கி நின்றுச்சுன்னா என்ன ஆகும்? இங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மக்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரிக்கு வர்றாங்க. அவங்க உடம்பை சரி பண்ணுவாங்களா? இங்கே வந்து இந்த கொசுக்கடியில் டெங்கு மலேரியா காய்ச்சல் வந்து சாக வேண்டியதான். பாருங்கள் உறவுகளே, நெடுகல நிற்கிது தண்ணி. இந்த கழிவுநீர் தண்ணி போகிறதுக்கு வழியே இல்லை. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள் உறவுகளே. இதை திமுக கட்சியில் உறவுகள் பார்த்தாலும் சரி, யார் பார்த்தாலும் சரி, பாருங்கள், இதை உடனே நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கள். மக்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. பாருங்கள் உறவுகளே, பெரிய ஆஸ்பத்திரியிலேருந்து ரோட்டு மெயின் ரோட்டில் இருக்க அந்த கால்வாங்க அது. பாருங்கள் உறவுகளே, இது உடனே சரி செய்யுங்க. தண்ணீரை பூரா காலி பண்ணி விடுங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க.